அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
இந்த ஒரு கிஃப்ட் உன் மனச மாத்திருச்சு.
ஆமா திருவனா, திருவனா சித்தார்த் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கான். ஒரு ஊரா போயிருக்கேன், ஒரு இடம் கூட எனக்கு நிரந்தரம் இல்ல, அப்படி இப்படின்னு அவ்வளவு கஷ்டத்தை சொல்லியிருக்கா. ஆனா எல்லாத்துலயும் இந்த கிஃப்டை எவ்வளவு பத்திரமா வச்சிருந்திருக்கான் பாத்தியா? எனக்கு அதுவே ஒரு ஆச்சரியமா இருந்ததுண்ணா. வேற ஒண்ணும் இல்ல சிந்து, அதெல்லாம் உன் மேல உள்ள பாசம். ஆமா நீ சரி சரி, இந்த கிஃப்டை எல்லாத்தையும் காமிச்சாச்சா? எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டேன். திருவனா, நான் இதை வீட்டுக்கு போகும்போது கொண்டுட்டு போறேன்.
கொண்டு போமா. இது மட்டும் இல்ல, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போ.
<laughs> சரிண்ணா. என்னங்க என்னங்க?
என்னம்மா?
சரி வாங்க, நாம கிளம்பலாம்.
எதுக்கு? வேலையில முடிஞ்சதுல இப்பதான் கொஞ்ச நேரம் நின்னு பேசலான்னு பார்த்தேன். அதுங்கள என்னமா?
மணி ஆகுதுங்க, வாங்க.
எதுக்கு மணி ஆகுது?
சோ சும்மா சும்மா கேள்வி கேட்க கூடாது. வாங்க வாங்க. இப்பதான் சரத்து, சக்தி, வீரா மச்சான் எல்லாத்தையும் அனுப்பி விட்டுருக்கு. சுபா, மதி எல்லாத்தையும் சேர்த்து. இன்னும் நீங்க நின்னுக்கிட்டு இருந்தீங்க, திரும்பவும் ஒவ்வொரு ஆளா வர ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணி என்ன நீ? ஒண்ணு இல்லம்மா, உங்க அண்ணன் இந்த டைம்ல ஒரு முக்கியமான கால் பேசணும், ஞாபகப்படுத்துன்னு சொன்னாங்க. ஹோ அதாம்மா ஞாபகப்படுத்தினேன். ஓ ஓகே அண்ணி. திருவண்ணா
பாப்பா
போனா நீ கால் பேசிட்டு வா.
ஆ சரிடா. டேய் சரத்து.
அடுத்த ஆள் வந்தாச்சு.
ஏன்
ஜீவாவையும் சேர்த்து கூப்பிட்டுட்டு கிளம்புங்க.
டேய் சரத்து? ஏ சிந்து, சரத் எங்கடி?
அவன் நீ கூப்பிட்டேன்னு தானே போனா?
நானா? நான் அப்படிலாம் கூப்பிடலையே.
என்னங்க சரத்து வேணி கூப்பிட்டு போயிருக்கான்.
இதுவரையா? அய்யோ.
என்னங்க?
இல்லம்மா, நான் தான் இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கேன்.
ஆமா ஆமா, ரொம்ப பச்சை பிள்ளைதான்.
அப்பனா
வாங்குவீங்க, வாங்க.
டேய் ஜீவா வாடா. எதுக்குடா? எனக்கு எல்லாம் வேலையை முடிச்சாச்சு, சாப்பிட்டுட்டேன். நான் சிந்து கூட கொஞ்ச நேரம் வாய் பேசிட்டு இருக்கேன்.
ஜீவா தம்பி, சிந்து கூட பேச ஆல்ரெடி ஆள் இருக்குப்பா. வாரீங்களா போலாமா?
ஓ ஓகே ஓகே.
ஆளாளுக்கு சேர்ந்து ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணாங்க. நான் எதுக்கு டெக்கரேட் பண்ணுங்கிறதையே மறந்துடுறாங்கப்பா.
என்னம்மா?
ஒண்ணு இல்லைங்க, வாங்க. சிந்து நீ இருமா, இப்ப அத்தை வருவாங்க. ஆ ஓகே அண்ணி. என்னையே பாக்காதீங்க, கிளம்புங்க.
டேய் திரு. ஆ சொல்லு ஜீவா. இந்த சரத்து மொட்டை மாடிக்கா போயிருக்கான்? டேய் இல்லடா, கடைக்கு போயிருக்கான். கடைக்கா? எனக்கு தெரியாமையா? தெரிஞ்சாப்புல கூட போறியா? இல்ல இல்ல. ஆஹா, நானா போக மாட்டேன்ப்பா. அறிவழிச்சவன் வீட்டுக்குள்ளேயே இரு. போடா, ராகவ மாமா கூப்பிட்டாங்க. ஓ, என் டேடி கூப்பிட்டாரா? சரி ஓகே, அந்த மனுஷன்ட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன். இந்த ஆபீஸ்க்கு போகாம வீட்டுல இருந்தோம் நேரமே போக மாட்டேங்குதுப்பா. வாசுகி, நமக்குலாம் நேரம் காணவே மாட்டேங்குதுல. ஆரம்பிச்சிட்டாங்கல, இனி ஒவ்வொருத்தனா ஆரம்பிப்பாங்க. இவங்க மத்தியில நான் இருக்கிறது சிரமம்ப்பா. நாம ரூம்ல போய் செட்டில் ஆயிரலாம். இன்னும் வாசுகியை தாண்டி பார்வை வருதான் பாரு. படுபாவி, இருடா, நான் இனி நாளைக்கு கவனிச்சுக்கிறேன்.
ஆ வாங்க போலாம். என்ன ஆளாளுக்கு நம்மள தனியா விட்டுட்டு ஓடுறாங்க, என்னவா இருக்கும்?
சிந்து, சிந்து.
வைஷாமா வாங்க.
என்னடி இன்னும் இந்த கிஃப்டை வச்சுட்டு தான் உட்காந்துருக்கியா?
ஆமாமா.
சரி சரி. ஏய் சிந்து.
சொல்லுங்க வைஷாமா.
அடியே என்னடி அவ்வளோ தூரம் சொல்லியும் சித்தார்த் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டான்.
வைஷாமா.
என்னடி இன்னும் அவனுக்கு நம்ம மேல உள்ள கோபம்லாம் குறையலையா?
வைஷாமா அப்படி இல்ல, நாங்க வரும்போதுதாம்மா சாப்பாடு ஆர்டர் போட்டானா, நல்லா வயிறார சாப்பிட்டு வந்தோம்.
அதுக்காக ஸ்வீட் கூட எடுத்துக்க கூடாதா?
அது
சரிடி இருக்கட்டும், அவன் மனசு எப்படியோ அது அவனுக்கு தான் தெரியும். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்பதானே வீட்டுக்குள்ள வந்து சகஜமா எல்லார் கூடயும் பேசுறான், கொஞ்சம் கொஞ்சமா அவன் மனசு மாறும். நீ இதுக்கெல்லாம் ஏதாவது நினைச்சுக்கிட்டு அவன் கிட்ட கோபப்படவோ சண்டை போடவோ இருக்காத.
சரி வைஷாமா.
இங்க பாருடி, இதான் உன் வாழ்க்கை. எப்படி புத்திசாலித்தனமா சந்தோஷமா வாழணுமோ அதை கத்துக்கோ. அதை விட்டுட்டு நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவன் கூட மல்லு கட்டாத. ரொம்ப நல்ல பையன் தாண்டி, சின்ன வயசுல பட்ட கஷ்டத்தை அவனால மறக்க முடியல.
ஆமாமா அது புரியுது. அப்புறம் வைஷாமா.
சொல்லுடி.
நான் நாளைக்கு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
நாளைக்கே வா. என்னடி?
இல்ல வைஷாமா, நான் டெய்லி நினைக்கிற நேரம்லாம் வாரேன், நீங்களும் அங்க வாங்க. ஆனா
ஏண்டி இங்க இருந்தா சித்தார்த் சாப்பிட மாட்டாங்கறக்காக அங்க கிளம்புறேன்னு சொல்றியா?
அது வந்து
புரியுதுடி, இந்த அளவுக்கு நீ அவனை புரிஞ்சுக்கிட்டே அதுவே சந்தோஷம்தான். ஆமா அங்க போய் பார்த்து இருந்துக்குவியா? இங்கே 7 மணி 8 மணி ஆயிட்டா தூங்கிடுவ. காலையில 8 மணிக்கு உன்னை அடிச்சு எழுப்பணும். சமைக்க தெரியாது, என் வீடு கூட்ட தெரியாது, உனக்கு எதுவுமே தெரியாதுலடி. அங்க போய் என்ன பண்ணுவ?
எல்லாம் சித்தார்த் பண்ணுவான் வைஷாமா.
ஏய் உனக்கே ஒண்ணும் தெரியாது, அவன் அம்மா இல்லாம வளர்ந்த பையன், அவனுக்கு எப்படி தெரியும்?
அவன் தான் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான்.
சரிடா சரி, ஏதாவது ஒண்ணு தெரியலாட்டி எனக்கு கால் பண்ணி கேளு.
சரிம்மா.
அப்புறம் கொஞ்சம் இந்த அவே இவங்கிறத குறைச்சிக்கோ.
<laughs> சரிம்மா.
சரிடி எழுந்து வா.
எங்க வர? அதுவும் இல்லாம நைட் ட்ரெஸ் நான் மாத்திருப்பேன். இப்ப போய் சாரிய கட்ட சொல்லி நைட் ட்ரெஸ் மாத்திக்கவா?
மாத்திக்க மாத்திக்கோ, யார் வேண்டான்னு சொன்னா. உன்னை ரூம்ல கொண்டு போய் விடுறேன், அப்புறம் நீ மாத்திக்கோ.
ரூம்லயா? எந்த ரூம்ல?
ஏய் மாடியில அந்த சைடு ரூம்டி, இன்னைக்கு நீயும் சித்தார்த்தா அங்க படுத்துக்கோங்க.
மா எதுக்குமா? நான் ஏன் ரூம்ல தான் படுப்பேன். சித்தார்த்த வேணா அங்க படுக்க சொல்லிக்கோங்க.
ஷோ, தெரிஞ்சு பேசுறாளா தெரியாம பேசுறாளான்னு தெரியலையே.
சித்தார்த்திட்ட வேணா நான் சொல்றேன்.
வா ரூம்ல போய் சொல்லு.
அவனை இங்க வர நான் கால் பண்ணிக்கிறேன்.
அடிச்சேனா எழுந்துரடி.
என்னம்மா?
எழுந்து வா, பால் டம்ளர்ல எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு போய் சித்தார்த்து கிட்ட கொடு. எழுந்து வாடி.
இத வாரேன். அவனுக்கு நான் பால் கொண்டு போய் கொடுக்கவா? அம்மா இந்த அலங்காரம்லாம் எதுக்கு? தலையில பூ வச்சுக்கோன்னு வேற மல்லு கட்டினாங்க. எனக்கு பிடிக்காதுன்னு அவாய்ட் பண்ணிட்டேன். இப்ப பால் சைடு ரூம். ஐயோ, இன்னைக்கு தானே நமக்கு கல்யாணம் ஆச்சு. ஒருவேளை ஐயோ தனியா.
சிந்து,
இத வாரேமா. வேற வழி இல்ல, போய் சமாளிக்கலாம். ஆனாலும் சித்தார்த் இல்ல இல்ல நல்ல பையன்தான்.
சிந்து
இத வந்துட்டேமா.
வேணி,
நான் எப்படி இருக்கேன்?
ஒரு மார்க்கமா இருக்க.
அப்படியா?
என்னடி எதுவுமே சரியில்லை. இப்ப எதுக்கு தனியா என்ன இங்க கூட்டிட்டு வந்த?
நானும் மண்டபத்துல இருந்து உங்ககிட்ட தனியா பேசணும்னு ஜீவானாட்ட சொல்லிவிட்டேன், சக்தி மச்சாட்ட சொல்லிவிட்டேன், சுபா வாசுகி எல்லார்கிட்டயும் சொல்லிவிட்டாச்சு. ஆனா ஐயாவை கையில பிடிக்க முடியல.
பிஸியா இருக்கேன் தெரியலையா?
ஓ, பிஸியா இருந்தா என்ன கண்டுக்க மாட்டீங்க.
இல்ல என்ன உனக்கு?
அது ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன புதுசா நீங்க நாங்கெல்லாம் வருது?
ஹலோ ஹலோ, எப்பவுமே நான் நீங்க நாங்கன்னு தான் கூப்பிட்டேன். நீங்க தான் அப்படிலாம் கூப்பிடக்கூடாது, பேர் சொல்லி கூப்பிடு, நீ நான் கூப்பிடுன்னு சொன்னீங்க.
சரி சொன்னேன், இப்ப என்னாச்சு?
அதுவா?
ஏய்
அட பயப்படாதீங்க, ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஏய் இங்க பாரு, இதெல்லாம் சரியில்லை.
என்ன சரியில்லை?
என்னடி வேணும்?
நீங்க ஹாப்பியா இருக்கீங்களா? நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
எதுக்கு?
அது அப்புறம் சொல்றேன்.
இங்க பாரு, சிந்து வந்தாச்சு, வழி விடுடி, என் தங்கச்சியை போய் பார்க்க.
தங்கச்சி இங்கதான் இருப்பா, என்கிட்ட ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் பேசிட்டு போங்க.
சரியில்லடி, சரியே இல்ல.
அதெல்லாம் அப்படிதான். ஆமா, நம்ம வீட்ல அந்த சைடு ரூம எதுக்கு பூட்டியே வச்சிருக்கீங்க? நீங்களா உள்ள போறீங்க வாரீங்க, என்ன நடக்குது அங்க?
அதெல்லாம் சின்ன பிள்ளைங்க கிட்ட சொல்லக்கூடாது.
என்கிட்ட சொல்லுங்க.
அதான் சின்ன பிள்ளைங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே.
ஹலோ,
என்னடி?
எதுக்கு அந்த ரூமுக்கு போயிட்டு போயிட்டு வாரீங்க? அந்த ரூம்ல என்ன நடக்குது சொல்லு சரத்து.
அது சிந்துவுக்காக ஏற்பாடு நடக்குது.
ஓ, என்ன ஏற்பாடு சொல்லுங்க.
இங்க பாரு, உனக்கு தெரிஞ்சே கேக்குற.
தெரிஞ்சு கேட்டா என்னவா, சொன்னா என்ன குத்தமா?
ஏய் என்னடி ஆச்சு? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
அதுவா?
அதுவா இதுவான்னு இழுத்தேனா அட்டி வாங்குவ. டக்குன்னு சொல்லுடி, என் தங்கச்சியை போய் பார்க்கணும்.
ரொம்ப தான். கிளம்புங்க, உங்க தங்கச்சியை பார்த்துட்டு வந்து பேசுங்க.
இல்ல நீ ஏதோ முக்கியமான விஷயம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான், நம்ம லைஃப பத்தினது. எங்க உங்களுக்கு உங்க தங்கச்சியை தானே ஃபர்ஸ்ட் பார்க்கணும். போங்க போங்க, போய் பார்த்துட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம். என்ன?
இல்ல நம்ம லைஃப பத்தினதுன்னு சொன்ன என்ன விஷயம்?
ஃபர்ஸ்ட் போய் உங்க தங்கச்சியை பாருங்க.
வேணி, செவனேன்னு இருந்தேன். வலுக்கட்டாயமா மொட்டை மாடிக்கு இழுத்துட்டு வந்து யாரும் இல்லாத நேரத்துல என்கிட்ட என்னென்னமோ பேசி ஒரு சின்ன பையன் மனச நீ கெடுக்குற. என்னன்னு சொல்லு.
இல்ல, அந்த சைடு ரூம்ல ஏற்பாடு பண்றீங்கல்ல, அது மாதிரி நம்ம ரூம்ல.
ஆமா. நம்ம ரூமா? ஏ, இன்னும் நீ நான் அப்படிதான் இருக்கோம், நாம் அப்படின்னு ஒண்ணு சேரல.
அதான் இன்னைக்கு
அடி பாவி, என்னடி பண்ணணுங்கிற?
எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும்.
உங்க அம்மாவை பார்க்கணுமா? ஏ, எனக்குள்ள இந்த மாந்திரிங்க எல்லாம் தெரியாது. அம்மாவை மனசார நினைச்சுக்கோ. நீ வாட்டுக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போக சொல்லிடாதமா.
கூட்டிட்டுலாம் போக வேண்டாம், நம்ம ரூமுக்கு தூக்கிட்டு போறியா?
தூக்கிட்டா? ஏய் சரியில்ல, என்ன விட்டுரு, இல்ல எங்க அப்பாட்ட சொல்லிருவேன்.
ஆஹா, இங்க போய் சொல்லு பாப்போம்.
மிரட்டாதடி, அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஒரு போலீஸ்காரனை தனியா கூட்டிட்டு வந்து மிரட்டிக்கிட்டு இருக்க.
இல்லைங்க, மிரட்டலாம் இல்ல, எனக்கு என் அம்மா வேணும்.
அடிங்க அடிச்சேனா? போடி போ, போய் வேலையை பாரு.
சரத்து இங்க பாரு, மண்டபத்துல வச்சு வைஷு அத்தை சொன்னாங்க.
இங்க பாருடி, என்ன சொன்னாங்க?
எனக்கு எனக்கு எங்க அம்மா தான் வந்து குழந்தையா பிறப்பாங்களாம்.
சொல்லி தொலை.
அதெல்லாம் ஓகே தான். இப்போ என்ன பண்ற?
எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும்.
ஓகே.
அதனால அந்த சைடு ரூம்ல ஏற்பாடு பண்றாங்களே.
ஆத்தாடி, இன்னைக்கு நம்மள நம்ம கண்ட்ரோல்ல இருக்க விட மாட்டா போல. ஓவரா உசு பேத்துறாளே. சரத்து, நீ ஒரு நல்ல பையன், கண்ணியமான போலீஸ்காரன், இதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாதுடா.
எதுக்கு?
அது என்னடி, இங்க பாரு, எல்லாம் ஒரு அளவுக்கு தான், அளவுக்கு மீறின வேண்டாம்.
சரத்து. மீர்னா சரத்து, அது வந்து
ஓய், என் மேல உள்ள நம்பிக்கையில என்ன ஓவரா சீண்டி பாக்குறேல. இரு இரு, இப்ப நீயா எப்படி ஓடுறேன்னு மட்டும் பாரு. சரத்து, ஆரம்பிச்சு விடுறா. வேணி, நானும் நல்லா யோசித்து பார்த்தேன்.
என்ன?
இல்ல, நீயும் எத்தனை நாள் தான் அம்மா இல்லாம இருப்ப? அம்மா பாசம் உனக்கு வேணும்ல.
ஆமா.
அதனால சீக்கிரம் உங்க அம்மா பிறந்து வருவாங்க.
பிறந்தா? சரத்து,
சைடு ரூம் மாதிரி எதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அந்த ரூமையே யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல அது வந்து
தூக்கிட்டு தானே போசன, இதோ உனக்காக.
ஐயோ, கொஞ்சம் விளையாண்டு பாப்போன்னு பார்த்தா உண்மையிலேவோ. எனி, இதுக்கு மேல இங்க நிக்கிறது சரியில்லடி. சரத்து, உன்னோட கை.
என்ன? நான் தான் வச்சேன்.
வைஷாத்த.
ஏய், என்ன?
சாலாத்த.
ஓய், கத்தாத.
வைஷாத்த.
கழுத, கத்தாதங்கிற.
இரு, உன்னை ரத்னமா மட்டும் சொல்றேன்.
ஓய், ஓ விருப்பப்படிதானா?
நான் சும்மா பேசுவேன், அதுக்காக மேலெல்லாம் கை வைக்கிற?
இல்லம்மா, அது வந்து
ஏய், பக்கத்துல வந்த.
இங்க பாரு, லவ்வரா இருந்தாலும் சரி பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு ஆசைப்பட்டா அதை நிறைவேற்றணும்.
ஐயோ, இவனை நல்ல பையன் நினைச்சு கொஞ்சம் விளையாடலான்னு பார்த்தா இதுக்கு மேல சரிப்பட்டு வராது வேணி, திரும்பி பார்க்காம ஓடிடு.
ஏய் வேணி,
இதோ இதோ வந்துடுறேன்.
ஏய் நில்லடி. வேணி, இங்க பாரு, ஓடியே போயிட்டா. இவ்வளவு பயத்தை மனசுல வச்சுட்டு சேட்டைய பாத்தியா? இரு இரு, இனி உன்னை பார்க்கும் போதெல்லாம் உன்னை ஓட விடுறேன். என்கிட்டயே வம்புழுக்கிற? இருடி, கவனிச்சுக்கிற. சிந்து வந்திருப்பா, முத போய் பாப்பாவை பார்க்கலாம்.
ராம், வீட்ல எல்லாருமே ஹாப்பி தெரியுமா?
அதெல்லாம் தெரியுமோ என்னமோ. ஏன் சிவானி ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கா?
ஆமா ராம். ராம், சிந்து நமக்காக எவ்வளவு உதவி செஞ்சிருக்கா. அவ லைஃப் இப்படி கஷ்டப்படுதேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன் ராம். ஆனா எல்லாமே சந்தோஷமா மாறிடுச்சு.
நல்ல புள்ளமா, நல்லவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். என்ன கொஞ்சம் முன்ன பொண்ணு லேட் ஆகும்.
<laughs> அது என்னமோ உண்மைதான் ராம்.
அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு நீ என்ன எடுத்துக்கலாம்.
உன்னையா?
ஆமா, ஆனா எவ்வளோ நல்லவன் தெரியுமா?
எவ்வளோ நல்லவன்.
ஏய், ரொம்ப ரொம்ப நல்லவன்மா. அதனாலதான் பாத்தியா நீ கிடைச்சிருக்க.
ராம்.
அடடே ராம் நம்பிட்டா நம்பிட்டா.
ஏ ராம், அப்பனா நீ ரொம்ப ரொம்ப நல்ல வேண்டாம்.
அப்படிதாம்மா ஊருக்குள்ள சொல்றாங்க.
ராம், என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நீ பெருமைப்படுறியா?
ஆமா, பெருமைப்படாம எப்படி? ஆனாலும் சிவானி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கு.
என்ன ராம்?
அவசரப்பட்டு லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டோமோன்னு.
ஏன் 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 அப்படி தோணுது?
இல்லம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தேனா உன்னை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா. ஐயோ அடடடா, கோபப்படுவான்னு நினைச்சேன். ஆனா எந்த அளவுக்கு கோபப்படுவான்னு எதிர்பார்க்கலையே சிவானி.
வெயிட் பண்ணிருக்க வேண்டியதானே?
ஏய் பாத்தியா, இப்பதானே சொன்னேன் நான் ரொம்ப நல்லவன்னு. கொஞ்சம் நீ என்ன பண்றேன்னு பாக்கலான்னு ஒரு சில பொய்யெல்லாம் சொன்னா கோபப்படுற.
ஆ, பொய்யா?
ஆ,
இல்ல இல்ல, நீ இது மனசுல இருந்து சொன்ன.
மனசா இருந்து தானே நீ கிடைச்சதுக்கு நான் பெருமைப்படுறேன்னு சொன்னேன்.
ஆமா.
அதை நம்புவியா இதை நம்புவியா?
ரெண்டையுமே நம்ப மாட்டேன்.
ஏமா?
பிராடு பிராடு, பொய் சொல்லி பொய் சொல்லி.
சிவானி.
இரு இரு, நாளைக்கு வீட்டுக்கு போய் சக்கரவர்த்தி அப்பாட்ட சொல்றேன்.
ஏ, அந்த மனுஷன் எதுக்கு சொல்ல போற?
ஆ, முட்டிக்கு முட்டி தட்ட.
என் அப்பா தானே, நான் பாத்துக்கிறேன்.
உன்ன வயித்துல பாப்பா இருக்கே, உன்னை எழுந்து அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இரு இரு, பக்கத்துல தானே படுத்து தூங்குவ. தூக்கத்துல எத்துற மாதிரி ஓங்கி எத்தி கீழே தள்ளி விடுறேன்.
அப்படி செய்வ?
செய்வேண்டா, தூங்கு தூங்கு.
ஏ சிவானி, இங்க பாரு, சும்மா உன்கிட்ட விளையாட்டுக்கு தான் பேசினேன்.
விளையாட்டுக்கு தான் நானும் எத்துவேன்.
ஐயோ, இதுக்குதான் பேசாம படுத்து தூங்கணும். வாய கொடுத்த மாட்டிக்கிறது இதுதான். தூங்க மொத்தல எத்தி தள்ளி விட்டுவாளோ. பேசாம கீழே படுத்துக்கலாமா?
என்ன யோசிக்கிற?
ஒண்ணு இல்லம்மா, உன் வாழைத்தண்டு காலு.
ஏய் நிறுத்து, இதுக்கு மேல பேசுன.
இல்லம்மா, அந்த கால் எல்லாம் எத்திலாம்.
டேய் நிறுத்துடா, உன்னையும் சேர்த்து அப்பா கூட வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்கணும்.
சிவானி, புருஷனை பிரிஞ்சு இருந்துக்குவியா?
ராம்.
இல்ல, உனக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா?
ஷோ, என்னடா பிரச்சனை?
அது ஒண்ணு இல்லம்மா, பகல்ல தூங்கிட்டேன், இப்ப தூக்கம் வர மாட்டேங்குது. நான் இப்படி உங்களை ஒம்புழுக்காம இருந்தேனா படுத்த 5 நிமிஷத்துல கொரட்ட விடுவ. அப்புறம் இன்னைக்கு விடிய விடிய அரோகரா, எனக்கு தூக்கம் வராது. அதான் ஃபர்ஸ்டே உன்னை இப்படி கோபம் ஏத்திட்டேனா நீயும் என்ன திட்டுவ, எனக்கும் நேரம் போகும், ஜாலியாவும் இந்த பொழுத கழிக்கலாம்.
அட பாவி, உன்ன புருஷன் நம்பி பேசினா என்ன வேலைலாம் பாக்குறான்.
<laughs> சரி ஓகே, சண்டை போடலாமா?
சண்டையெல்லாம் கிடையாது, நான் படுத்து தூங்குவேன், விடிய விடிய எனக்கு தட்டி கொடு.
ஏய்
தட்டி கொடுக்கல டெய்லி காஃபிக்கு உப்பு போட்டு தான் கொடுப்பேன்.
என்ன பண்ணுவ? ஏய், இது என்ன மோசமான தண்டனையா இருக்கு?
அப்படித்தான் பண்ணுவேன்.
சிவானி, நான் காஃபி குடிக்காம.
அழுக்க டைமா வாயில ஊத்துவேன்.
அம்மா தாயே படுமா.
<laughs> அது ராம், நான் தூங்கி முழிக்கிற வரைக்கும் தட்டி கொடுக்கணும். ஐயோ சரி சரி, பக்கத்துல வா, உன் மடியில படுத்துக்கிறேன்.
ஐயா,
பெட்ல படுத்தா நீ படுத்து தூங்கிடுவ. இன்னைக்கு உனக்கு பனிஷ்மெண்ட்ரா?
இது எனக்கு பனிஷ்மெண்ட் இல்லடி, சந்தோஷம்.
என்ன?
ஒண்ணு இல்ல, வா வந்து படு.
ஆ.
உந்தன் பாதி என்றும் நானும் உந்தன் மீதி என்றும் காதல் காதுக்குள்ள வந்து ஓதுது.
வா, என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்க. நல்ல வேலை ஓரளவுக்கு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் அப்படியே சிந்து பார்த்தா அச்சச்சோ என்னெல்லாம் தப்பா நினைப்பா. காலையில தான் நம்ம கிட்ட அவ்வளோ பேசினான். அதை விட எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து நம்மள யார்கிட்டயும் விட்டு கொடுக்கல. நான் சாப்பிடலன்னு சொன்னதுக்கு கூட அதையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லார் முனைக்கும் என்னை விட்டு கொடுக்காம பேசினான். சிந்து மனச கடைசி வரைக்கும் கஷ்டப்படுத்திடவே கூடாது. ஆமா, என்னாச்சு இந்த ரத்னத்துக்கு? சிந்து கழுத்துல திடீர்னு வந்து தாலி கட்டினதும் ரத்னம் என் மேல கோபமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழட்டும்னு நினைக்கிறான். ஐயோ, இவன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்றான்? ஆனாலும் இந்த வீட்டு மாப்பிள்ளையா ஏத்துக்க அவனுக்கு சம்மதம் தான். ஏன்னா எங்க அம்மா சத்தியம் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னான். இருந்தாலும் இதெல்லாம் சரி ஓகே. பொண்ணு முன்னாடி நல்லவனா நடிக்கணும்னு நினைச்சாலும் நடிப்பான். யாரும் எப்படியும் போகட்டும். நான் ஆசைப்பட்டது ஏன் சிந்து, அவளே என்ன புரிஞ்சுக்கிட்டா. இன்னும் யார் என்ன பண்ணா எனக்கு என்ன? சிந்து, சிந்து,
ஐயோ என்ன இது, இந்த அளவுக்கு என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. சித்து, சித்து, ஏய் என்னண்ணா என்ன?
அது வந்து சிந்து.
ஏய் சித்து,
கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா
ஏய் சித்து, என்ன என்ன?
சிந்து, ஐயோ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
வேறொருத்தி வந்து தங்கையம் மனசு.
ஒண்ணும் தெரிய வேண்டாம், தூர போ.
ஏ ஏன்?
சித்து அடி வாங்காத, தூர போ.
இல்ல சிந்து.
இங்க பாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்களா ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதுக்காக நீ ஏதாவது ஓவரா பண்ண.
ஏ எவ்வளவு டெக்கரேட் பண்ணிருந்தாங்க தெரியுமா? பாதி எல்லாத்தையும் நான் கிளீன் பண்ணிருக்கேன்.
எதுக்கு
இதோ இப்ப திட்டல, அந்த மாதிரி என்ன திட்டக்கூடாதுன்னு.
நீ இப்படி பக்கத்துல வந்தா மட்டும்தான் திட்டுவேன். நீ முத தூர போ.
சிந்து,
போ சித்தார்த்.
ஏ என்னை ஏதாவது பேச விடேமா?
யார் வேண்டான்னு சொன்னா தள்ளி போய் பேசு.
இங்க பாருடி, இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
ஓஹோ சரி, இப்ப எங்க வைரப்பா வந்து நம்மள கூப்பிட்டா நீ என்ன சொல்லுவ?
சொல்ல வேணாம் அந்த ஆளை. அவனுக்கு அறிவு இல்லையா? இந்த நேரம் வந்து கூப்பிடணுமா? என்ன?
தள்ளி போடா.
ஐயோ, திரும்பவும் சொதப்பிட்டேனா?
ஆமா, தூர போ.
ஐயோ சிந்து, ச்சே, கல்யாணத்துக்கு முன்னே அப்படிதான் என் வாயாலேயே பாதி பிரச்சனை வந்தது. இப்பவும் அப்படித்தானா?
உன் வாயால பிரச்சனை வரடா, உன் மனசால. இங்க பாரு, உன் மனசு எப்படியோ அந்த மாதிரி தான் பேச்சும் வரும். மனசால நீ எப்போ எல்லாத்தையும் சரி பண்றியோ அப்ப இந்த மாதிரி வந்து பேசு. அது வரைக்கும் நீயும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா இருக்க ஓகேவா இல்லையா?
இல்ல, கொஞ்சம் லவர் ஆவாது.
சரி ஓகே, அப்பனா நீ யாரோ நான் யாரோ.
ஏ வேண்டாமா, ஃப்ரெண்டு ஓகே.
அது தள்ளி போ.
ஓகேவா?
இன்னும் தள்ளி போ.
இப்போ
ஓகே, இதையே மெயின்டைன் பண்ணு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டி. என்னதான் இருந்தாலும் நான் உனக்கு தாலி கட்டின புருஷன்.
அதனாலதான் இந்த கேப்பு.
இல்லாட்டி
அடிச்சு நேரம் வெளியே பத்தி விட்டுருப்பேன்.
ரொம்ப சந்தோஷமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சித்து, ஐஷா மட்டும் இப்பதான் பேசிட்டு வந்தேன். நம்மள இங்க ஒரு வாரம் தங்க சொன்னாங்க.
ஒரு வாரமா?
என்னடா ஒரு வாரமான்னு சொல்ற? கல்யாணம் ஆயிடுச்சுல, மாப்பிள்ளை விருந்துலாம்.
என்ன மாப்பிள்ளை விருந்தா?
ஆமாண்டா, நீ புது மாப்பிள்ளை. இந்த வீட்ல உன்னை விழுந்து விழுந்து எல்லாரும் கவனிப்பாங்க. விதவிதமா சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. அதுதான்டா மாப்பிள்ளை விருந்து.
எனக்கு எந்த ஒரு மண்ணாங்கட்டி விருந்தும் வேண்டாம். இல்ல இல்ல சிந்து, எதுக்கு சிரமப்பட்டுட்டு? அதான்.
அவங்க யாரும் சிரமப்படல, நீ தான் சிரமப்படுற. இங்க இருக்க கரெக்டா?
இல்ல அது
இன்னைக்கு நைட் இங்க தங்குறது கூட உனக்கு பிடிக்கல, இருந்தாலும் எனக்காக இங்க இருக்க கரெக்டா?
ஆமாமா கரெக்ட் தான். பிடிக்கல இருந்தாலும் உனக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன். நீ வைஷா மட்டும் சொல்லிட்டேன்னா ஓகே தான். நாளையில இருந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வேணா பழகுற. எனக்கு நீ சந்தோஷமா இருந்தா போதும். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்ன நான் ஒரு வார்த்தை சொன்னேன், கல்யாணம் முடிஞ்சதுமே நான் சிந்துவை பெங்களூர் கூட்டிட்டு போயிருவேன், சிந்து வீட்டாளுங்க யாரையுமே சிந்துவை பார்க்க விட மாட்டேன்னு. அந்த ஒரு வார்த்தையை நீ கேட்டுட்டு தான் கல்யாணமே வேண்டாங்கிற முடிவுக்கு வந்த. அப்ப புரிஞ்சதுமா, உன்னோட அழுகையில புரிஞ்சது நீ இந்த வீட்டுல உள்ள எல்லார் மேலேயும் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு. அப்பவே நான் நினைச்சிட்டேன், நமக்கு கல்யாணம் முடிஞ்சதுன்னா எனக்கு பிடிக்காட்டி ஓகே, நான் ஒதுங்கி இருந்துக்கிறேன். ஆனா நீ எப்பவும் போல இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கணும்னு. ஓ சந்தோஷத்துக்கு நான் என்னெல்லாம் பண்ணணுமோ சொல்லு, கண்டிப்பா பண்றேன்
ஏண்டா ஏன் இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போற?
உனக்காக.
அது
சிந்து, காலையில நான் ஒரு வார்த்தை நீ வா நம்ம வீட்டுக்கு போலான்னு சொன்னதும் சரின்னு சொல்லி என் கைய புடிச்சு வந்தியா? ரொம்ப சந்தோஷமா இருந்ததுடி. இப்படிப்பட்ட ஒன்ன நான் நல்லா பாத்துக்க வேண்டாம், அதனாலதான்.
சரி ஓகே,
நீ வேணா வீட்டுல பேசு, நான் அப்புறம் அப்படியே பாத்துக்கிறேன்.
நான் பேசிட்டேன்.
ஓ சரி ஓகே, அப்ப நானும் கூட சேர்ந்து ஸ்டே பண்றேன்.
ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், இதெல்லாம் மனசார இருக்கணும். இங்க இருந்துட்டு நீ சரியா சாப்பிடாம கொள்ளாம இருப்ப, எனக்கு எதுக்கு அந்த பாவம்? நாளைக்கு நான் எங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டேன்.
எங்க வீடா?
அது உன்னோட வீடுதான்.
நம்ம வீடு அப்படியே சொல்லு.
நான் சொல்லிட்டேன். வைஷாமாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. வைஷாமா வீட்ல எல்லாத்தையும் சொல்லி சம்மதம் வாங்கிருவாங்க. நாளைக்கு காலையில கிளம்பலாமா?
எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா உனக்கு ஓகேவான்னு பாத்துக்கோ.
இங்க பாரா, உனக்காக தான் நான் சரின்னு சொல்றேன். ஆனா அங்க வீட்டுக்கு வந்ததும் என்ன அந்த வேலை செய், இந்த வேலை செய், சமைச்சு பழகு, அதெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது. இங்க நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் அங்க இருப்பேன்.
அதே மாதிரியே இரு, நான் பாத்துக்கிறேன்.
நல்லா சமைச்சு கொடுப்பேல?
நாளையில இருந்து என்னோட சமையலை மட்டும் பாரு, சும்மா அசத்துறேன்.
சரி ஓகே. சரி வா உட்காரலாம், காலெல்லாம் வலிக்குது.
கொஞ்ச நேரம் இப்படியே பேசிட்டு இருக்கலாமா?
சித்து, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் உன்னை பார்க்க வந்தேன்ல, அதெல்லாம் பாதிக்கு மேல ஞாபகமே இல்லடா.
ஆமா.
நீ அன்னைக்கு கிஃப்ட் கொடுத்த பாத்தியா?
ஏய், உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், அந்த கிஃப்ட பாத்துட்டியா?
ஏய், பாத்தியா இல்லையா? அந்த கிஃப்ட் பார்த்தேனா உனக்கு ஞாபகம் வந்ததா?
ம்.
<laughs> அது நீ கொடுத்த கிஃப்ட் தான்.
அதை பார்த்தனாலதான் மனசு மாறி நீ இன்னைக்கு மண்டபத்துக்கு வந்தா நல்லா இருக்கும், எனக்கு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போயிட மாட்டியான்னு நினைக்க வச்சது அந்த கிஃப்ட் தான்.
சிந்து.
சரி சரி, அதை விடு. நான் நிறைய விஷயம் மறந்துட்டேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அப்புறம் எவ்வளவு யோசிச்சாலும் ஞாபகம் வர மாட்டேங்குது. உனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்காவா? என் மனசுல இருக்கிறது எல்லாமேவும் உன்னோட பேச்சு, சிரிப்பு, உன்னோட அன்பான ஆறுதலான பேச்சு, அது மட்டும்தான்.
ஹே, எனக்கு சொல்றியா?
ஆ, சொல்லலாமே.
ஓகே ஓகே, வா உட்காந்து பேசலாம்.
ம், வா வா. அச்சோ, பெரிய இவே மாதிரி நாளைக்கு காலையில 10 மணிக்கு வந்துடு, நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். காலையில 10 மணிக்கு வந்துட்டா பாரி சொன்ன மாதிரி காயுக்கு நம்மள பிடிக்கும்னு அர்த்தம். சரி ஓகே, 10 மணிக்கு வந்துடுறா. ஆனா அவகிட்ட நம்ம என்ன பேசுறது? ஹாய் காயு, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்னது பூரி உருளைக்கிழங்கா? ஈச்சி, இப்படியா பேச? ஐய, இது நல்லா இல்ல. வேற. ஓகே ஓகே காயு, நீ ரொம்ப அழகா இருக்க. உன்னோட Dress அதை விட சூப்பர். எந்த கடையில அந்த Dress வாங்குன? இப்படி கேட்டா நல்லாவா இருக்கும்? இல்ல இல்ல, கண்டிப்பா நல்லா இருக்காது. வேற, ஐயோ எப்படி பேசுறதுன்னு தெரியலையே. வீட்டுல ஆளாளுக்கு ஒவ்வொன்னா கரெக்ட் பண்ணி வச்சிருக்குதுங்க, நமக்கு ஐடியா கொடுக்குதுங்களா? நாளைக்கு நான் மட்டும் நல்லா பேசி காயு ஓகே பண்ணிட்டா <laughs> ஒரு சிங்கிள்ங்கிற பட்டம் நம்மளை விட்டு போயிடும். சரி ஓகே, நாளைக்கு போய் ஆனா சொதப்பிடுவேனே. யாராவது நமக்கு ட்ரைனிங்க்கு வேணுமே. நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது, அமன் வீடும் பானம். யோ யோ யோ, பெரிய மனுஷன் பாடுற பாட்டாயா இது? ஏய், யார பாத்துடா பெரிய மனுஷங்கிற? தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேனாக்கும். ஏன்யா இங்க பாருடா, எனக்கெல்லாம் எப்பவும் வயசாகாது. உடம்புக்கு தான்டா வயசெல்லாம், மனசுக்கு எதுக்குடா வயசு? நமக்கே தாளு நம்ம அப்பா தான். நம்ம அப்பா கிட்ட ஐடியா கேட்டலாமா? ஜீவா, என்னடா? அப்பா சொல்லு சொல்லு. நானு ஒரு பொண்ணு கிட்ட பேசணும். ஓகே, எப்படி பேசணும்னு சொல்லு. டேய், அவ்வளவுதானே? அந்த பொண்ணை வர சொல்லிருக்கியா? ஆமாப்பா ஆமாப்பா, பார்க்கல. எத்தனை மணிக்குடா? காலையில 10 மணிக்கு. அடடே சூப்பரா, பார்க்கல அந்த அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆ அப்படியாப்பா? ஆமாடா. ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கு. பாப்பா மேற்கொண்டு சொல்லு, மேற்கொண்டு சொல்லு. இங்க பாரு ஜீவா, அந்த பொண்ணை வர சொல்லிருக்க. நீ அந்த பொண்ணுக்கு முன்னையே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்ன போய் நின்றுக்கணும். 10 நிமிஷத்துக்கு முன்ன. ஆ ஓகே ஓகே ஓகேப்பா. அப்புறம் அந்த பொண்ணு அங்க இருந்து நடந்து வருவாளா?
வரும்போது அந்த பொண்ணை பார்த்தும் பார்க்காத மாதிரியே நீ நிக்கணும். ஏன்பா சொல்றத மட்டும் கேளுடா. ஓகே ஓகே நிக்கிறேன். அந்த பொண்ணு அப்படியே பக்கத்துல வந்து ஜீவா அப்படின்னு கூப்பிடுவாளா? ஆ கூப்பிடுவாப்பா. கூப்பிடும் போது நீ ஹாய்மா தங்கச்சி. தங்கச்சியா? ஆமாடா, ஹாய்மா தங்கச்சி, அண்ணனை எவ்வளவு நேரம் இப்படி காக்க வைப்ப? இனி சொன்னா கரெக்டான டயத்துக்கு வா அப்படின்னு கொஞ்சம் கடுமையா பேசிட்டு அப்புறம் தங்கச்சி கூட எப்பவும் போல சகஜமா பேசு. யோ யோ யோ, என்னடா தங்கச்சிட்ட பேச எனக்கு தெரியாதா? தெரியுமா? பா, ரொம்ப அசிங்கப்படுத்தாதப்பா. ஏய், நீ பேசுற பொண்ணுங்கெல்லாம் தங்கச்சி தானடா. நீ என்னைக்குடா எந்த பொண்ணடா தப்பாடா நினைச்சிருக்காடா? யோ யோ, அதனால அப்பா சொன்ன மாதிரி பேசு. வலி வலி போய் தூங்க. காஞ்சு வேற ஒரு டான்ஸ் சொல்லி கொடுக்க வர சொன்னா அந்த டான்ஸுக்கு ஸ்டெப் தான் பிராக்டிஸ் பண்ணணும். சரி ஓகே, தூக்கத்துல அப்படியே பிராக்டிஸ் பண்ணிக்கிறேன். நீ தூங்குடா, கூப்பிடப்படுத்து தூங்கு. நிலா காயுது போ. வந்தேன், அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. பேசாம சத்தம் இல்லாம தூங்குங்க. போடா போறாம புடிச்சவனே. நான் பொறாம. ஐயோ, இந்த மனுஷன் போய் ஐடியா கேட்டேன்ல, என்ன நானே அடிச்சுக்கணும். சரி ஓகே, நாளைக்கு போய் என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம் ஜீவா. ஆனா நாளைல இருந்து உன்னோட லைஃபே மாற போகுதுடா. எப்படி மாறுதுன்னு பாப்போம். ஆமா ஆமா, எப்படி மாறுதுன்னு பாக்க நீங்களும் வந்துருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாய்ஸ் ரொம்ப சேஞ்சா இருக்கும். சாரி சாரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியான சளி காய்ச்சல்ங்க, அதனால வாய்ஸ் டோட்டலா மாறிடுச்சு. பாக்குறேன், நாளைக்கு இப்படியே வாய்ஸ் இருந்தா கொஞ்சம் பார்த்துட்டு நான் வாய்ஸ் கொடுக்கறேன். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நேத்து அப்படிதான் இருந்தது, இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் மோசமா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சிந்து சித்தார்த் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது. நீதாங்க அவங்களுக்குள்ள நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் நடக்க போகுது, ஒவ்வொன்னா பாத்துடலாம். அப்புறம் எல்லாரும் நீங்க கேட்ட என்னோட லவ் ஸ்டோரி நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேங்க. ஒரு புதிய திருப்பத்தோட தான். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு ப்ளீஸ் ப்ளீஸ் யாரும் அவசரப்படாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னோட லவ் ஸ்டோரிய சூப்பரா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் நைட்.